எவ்வளவுதான் வாடகை கொடுத்து வாடகை வீட்ல இருந்தாலும் சொந்த வீட்ல இருக்கிற சந்தோஷமே தனி சந்தோஷம் தாங்க. அப்படி திருப்பூர் மக்களுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு தான் நம்ம A one avenue. Tiruppur P N ரோட்ல பெருமாநல்லூர் ஒரு மிகப்பெரிய டவுன். பெருமாநல்லூர் டவுனுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துல
கொண்டத்து காளியம்மன் கோவில்ல இருந்து ஐந்து நிமிட பயண தொலைவுல
கோவை டு சேலம் தேசிய நெடுஞ்சாலையில இருந்து எட்நூறு மீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது தான் நம்ம ஏ ஒன் அவென்யூ. ஏராளமான குடியிருப்புகளுக்கு மத்தியில D T C P and RERA approval பெற்ற வீட்டு மனைகள். ஒரு சென்ட் வீட்டுமனையின் விலை ரூபாய் நான்கு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் முதல், தனி வீடு இருபத்தி இரண்டு லட்சம் முதல் கட்டித்தரப்படும். எண்பது சதவிகிதம் வரை பேங்க் லோன் வசதி செய்து தரப்படும். முப்பத்தி மூன்று அடி அகல தார் சாலை வசதி, மேல்நிலை தொட்டி, ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் குடிநீர் வசதி, மின்சார வசதி என வாஸ்து முறைப்படி வடக்கு கிழக்கு அதிகமுள்ள வீட்டு மனைகள். ஏ ஒன் அவென்யூல இருந்து பெருமாநல்லூர் ஐந்து நிமிடம், பைபாஸ் எட்நூறு மீட்டர், இபி ஆபீஸ் ஐநூறு metre, K M C school, law college ஐந்து நிமிடம், வாசவி வித்யாலயா பள்ளி ஐநூறு மீட்டர். நிலத்துல முதலீடு செய்யவும் வீடு கட்டி குடியேறவும் மிகச் சரியான இடம் நம்ம A one avenue.
Advance booking நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அரிய வாய்ப்பை நழுவ விடாதீர்கள். உடனே முந்துங்கள்.